வணக்கம் நண்பர்களே. தற்சார்பு கால்நடை மருத்துவம். சில நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, சீத்தா பழம் இலைகள் திண்டா அதுக்கு மருத்துவங்கள் என்ன அப்படின்ட்டு. சீத்தாப்பழம் இலைகளை திண்டுச்சுன்னு சொன்னால் மூன்று தினங்களுக்குள்ள நம்ம உரிய மருத்துவம் செய்யலைன்னா அந்த ஆடு கடுமையாக கழிஞ்சு இறந்து போயிடும். அதுக்கான மருத்துவ முறைகளை கேட்டிருந்தாங்க. நான் எனக்கு தெரிஞ்ச சில மருத்துவ முறைகளை நான் சொல்கிறேன். ஒரு ஆட்டுக்கு உள்ள அளவு மருத்துவ முறையை சொல்கிறேன். இது முழுக்க முழுக்க என்னுடைய மருத்துவ அனுபவங்கள். கூடுதல் மருத்துவ விவரங்களுக்கு மருத்துவ வல்லுநர்களை கேட்டு தெரிந்து கொள்ளவும். ஒரு அஞ்சு வெத்தலை, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் கல் உப்பு, அதோட ஒரு கைப்பிடி சிறியானங்கை அரைச்சி துவையல் பதத்தில் காலை மாலை அப்படின்ட்டு ஒரு மூன்று தினங்கள் கொடுக்கணும். கொடுத்துட்டு அதுக்கு பிறகு நான் வந்து இந்த ஒரு தேங்காய், ஒரு முடி தேங்காயை திருகி ஒரு கைப்பிடி மொச்சை மொச்சையை ஊற வச்சு அந்த தேங்காயும் மொச்சையும் அரைச்சி நல்லா தண்ணியாக உள்ளுக்கு போட்டு விடையில் வந்து இந்த சீத்தாப்பழத்தின் பிரச்சனையும் கேட்கும். இது பாரம்பரியமாக நம்மளுடைய முன்னோர்கள் தாத்தா பாட்டனார் அவங்க சொன்ன வைத்திய முறைகள் இந்த தேங்காய் மொச்சை அப்படிங்கிற விவரம். இப்போ சமீபமாக சமீப காலமாக வந்து இப்போ நாட்டு மருந்து கடைகளில் வந்து அனிமல் லேகியம் மற்றும் காஞ்சர லேகியம்ட்டு ஒரு டப்பா இருக்குது. அது வந்து ஒரு இரநூறு கிராம் டப்பா கிடைக்கும். அதுவுமே வந்து ஒரு இருபத்தஞ்சி கிராம் அளவில் வந்து சுடுதண்ணியில் கரைச்சி போடையில் வந்து இந்த வயிறு ஃபுல்லாக ஊதி தனித்தனியாக கழிக்கிறது இந்த சீத்தா பழங்கள் இலைகள் திங்கக்கூடிய பிரச்சனைக்கு இதுவும் நல்லா கேட்கும். நான் செஞ்சு பார்த்துருக்கேன். நல்ல ஒரு சிறந்த மருத்துவம். நம்ம போய் எப்போ இப்போ நம்ம கைவசம் இருக்குது மருத்துவம்னு சொன்னாலே இந்த வெத்தலை மிளகு உப்பு சிறியானங்கை மொச்சை தேங்காய் இதுதான் நமக்கு வந்து முதலுதவியாக செஞ்ச உடனே மாற்றங்கள் ஏற்படும். இது முழுக்க முழுக்க என்னுடைய அனுபவம், முன்னோர்களுடைய அனுபவமும் சேர்ந்து என்னுடைய மருத்துவ அனுபவத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். இந்த சீத்தா கொலை, அதாவது தலை இலை பழங்கள் தின்பதற்கு தின்றுட்டு கழியக்கூடியதற்கான மருத்துவ முறைகள் கூடுதல் விவரங்கள் வேணால் நீங்கள் பக்கத்தில் கால்நடை அரசு மருத்துவமனையில் கேட்டு அவங்க சொல்லக்கூடிய விளக்கங்களையும் கடைப்பிடிக்கலாம். கடந்த ஆண்டு கூட சிவகங்கை மாவட்டத்தில் நல்லேந்தல் அப்படிங்கிற கிராமத்தை சேர்ந்த ஒருத்தர் வெள்ளைச்சாமி அப்படிங்கிறவங்க சாலை ஓரங்களில் வந்து இந்த கெட்டுப்போன சீத்தா பழங்களை கொட்டிட்டு போய் போயிருக்காங்க. அதை இவர் க ஆடு மேய்ஞ்ச இடத்துல வந்து கவனிக்கலை. அந்த பழங்களை தின்னுட்டு கிட்டத்தட்ட ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட ஆடுகள் வந்து இறந்து போச்சு. உரிய மருத்துவம் தெரியாதனாலையும் அதோடைய தன்மையை, அந்த நச்சுத்தன்மைகள் எந்த எந்த அளவுக்கு அந்த ஆட்டை பாதிக்கும் அப்படின்னு அவங்க அறியாத ஒரு காரணத்தினால அந்த இழப்புகள் ஏற்பட்டுச்சு. இதை மையமாக வச்சு சில நண்பர்கள் என்கிட்ட கேட்டிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்ச என்னுடைய அனுபவத்தில் என்னுடைய கால்நடைகளுக்கு நான் பண்ண மருத்துவ முறையில் அனுபவமாக உங்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச வகையில் எடுத்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்களும் அந்த சமயம் கிடைக்கையில் இந்த மருத்துவத்தை முயற்சி பண்ணி செஞ்சு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.